தமிழகத்தில் தாயுமானவர் திட்டம் தொடக்கம். முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று நியாய விலைக்கடை பொருட்களை வழங்க ஏற்பாடு. இதுவரை ஈர்க்கப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகளின் நிலை என்ன? வெள்ளை அறிக்கை வெளியிடுமாறு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அன்புமணி வலியுறுத்தல். ஆதார் என்பது குடியுரிமைக்கான சான்று அல்ல. பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்தம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து. கேரள மாநில திருச்சூர் தொகுதியில் வாக்குப்பதிவில் முறைகேடு நடந்ததாக நடுவண் அமைச்சர் சுரேஷ் கோபி மீது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் புகார். ஒடிசா, பஞ்சாப் மற்றும் ஆந்திராவில் குறைக்கடத்தி எனப்படும் செமிகண்டக்டர் ஆலைகள் அமைக்க நடுவண் அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். வடமேற்கு வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்பு. தொடக்கப்பள்ளி காலியிடங்களை நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். நீதிபதி யஷ்வந்த் வர்மா பதவி நீக்க தீர்மானம் குறித்து விசாரிக்க மூவர் குழுவை அமைத்தார் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா. விருத்தாச்சலம் அருகே சாத்தப்பாடியில் வயலில் அறுந்து கிடந்த மின்கம்பியை மிதித்ததில் செல்வம் என்ற விவசாயி பரிதாபமாக உயிரிழப்பு. சிங்கப்பூரில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சா கோவை வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். கேரளாவைச் சேர்ந்த இருவர் கைது.